அம்மா.
காலை வணக்கம்.
காலை வணக்கம் தங்கம்.
சமையல் செய்யணும்னா இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போதான் எந்திரிச்சியா? இங்கே சத்தம் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு, யார் சண்டை போடுறாங்கன்னு வெளியில் வந்து பார்த்தேன்.
நல்லா வேடிக்கை பாரு.
எப்படி?
நல்லா வேடிக்கை பாரு.
ஆமாம்.
கவிதைக்கு கடை திறக்கிறேன்.
கவிதா கடை திறக்க ஆரம்பிச்சிருச்சு. கவிதா, கடை திறந்தாச்சா? Good morning தம்பி. எப்போதான் போச்சு மார்க்கெட்டுக்கு?
இதான் வந்துட்டாங்க. ஒரு அங்கே எட்டி பார்த்துட்டு இருக்காங்க.
வந்துட்டாச்சா? எடுத்துட்டாயா?
ஆமாம், ரெண்டு பூ இருக்கு.
இந்த புடிங்கி பறிச்சாச்சு.
இந்த இங்கே ஒன்று, ரெண்டு.
போய் சமையல் வேலையை வைப்போம். இன்னைக்கு சிம்பிள். அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி.
இங்கே வர எங்களுக்கு ஸ்கூல் வச்சுட்டாங்க.
ஆமாம், சனிக்கிழமை உங்களுக்கு ஸ்கூலு. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி.
ம்.
காலையில் எந்திரிச்சிட்டு சாமியெல்லாம் சூப்பராக கும்பிடு. இன்றைக்கி விநாயகருக்கு பூஜை பண்ணோம்ல.
இங்கே.
இன்றைக்கி நிறைய பூ கொஞ்ச நேரம் கழிச்சு பறிச்சோம்னு வச்சுக்கோ, அப்படி பெருசு பெருசாக இருக்கும். இதை நம்ம போட்டோவில் வச்சிட்டோம்னா பெருசாக ஆயிரும். அவ்வளோதானே?
இந்த.
போகலாமா? போய் சாமிக்கு வச்சுட்டு. ஏன்னா காலையிலே நான் பூ பறிக்கலை. ஏன்னா இருட்டுக்குள்ளே பறிக்க முடியாதுன்ட்டு பறிக்கலை. போதும், மேலே வேலை மாடியில் போய் பறிச்சுட்டு வாங்க. நான் சமையல் வேலையை ஆரம்பிச்சதே பறிச்சுட்டு வர்றேன். வாங்க, வீட்டுக்குள்ளே போய் வேலையை பார்க்கலாம். மோடம் பாருங்க எப்படி மழை மேகம்.
ம்.
மணி 6 மணி ஆச்சு கரெக்டாக. ஏன்னா நம்ம நேரத்துலேயே சமைச்சோம்னா பசங்க கொண்டு போகிறது மதியானம் சாப்பிட்றது. அதனால் நேரத்துலேயே சமைக்கல. 3:30 மணிக்கு எந்திரிக்கிறேன்னா 4 5 மணிக்கெல்லாம் சமையல் வேலையை ஆரம்பிக்கணும்னு பார்ப்பேன். சரி, இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபி. இன்றைக்கி வந்து தட்டைப்பயிறு சாப்பாடும் மரவள்ளி கிழங்கு கூட்டு வைக்க போகிறதுனால சரி சிம்பிளாக பண்ணிக்கலாம். வாங்க போகலாம். இது வந்து கொடி கட்டி விட்டு இங்கே வந்துருச்சு ஒரு பாவக்காய். இங்கே ஒரு கம்பி கட்டி விட்டோம்னா கம்பியிலே படர்ந்துடும் அழகா. இங்கே வாப்பா.
இங்கேயா? இங்கேயா?
ஆமாம், வா. கோலம் பாரு. நேற்று நீ எப்படி போட்டிருந்த, இன்னைக்கு அம்மா எப்படி கோலம் போடுற. இப்படி வா.
நல்லா அழகா இருக்கு.
என்னடா?
எனக்கு மல்லிகைப்பூலாம் வச்சுருக்கேன்.
ஆமாம்,
இங்கே.
நம்ம செடியில் பூத்த பன்னீர் ரோஸு. நாளைக்கு வா, சாமி படத்தை போய் சாமி படம் காலையிலே தீபம்லாம் போட்டாச்சு, சாம்பிராணியெல்லாம் காட்டியாச்சு.
நல்லா இருக்கு.
இன்றைக்கி சங்கடகரசு தான் அருகம்புல் வச்சு பால் வச்சுருக்கேன். சாயங்காலம் வந்து பால் கொலக்கட்டை செய்யலான் இருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் தான் சாமி கும்பிடணும் சங்கடகரசு. காலையிலேயே நான் எல்லாமே அபிஷேகம்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் சாயங்காலம் சாமி கும்பிட்டுக்கலான்னு இப்போ பூவெல்லாம் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ.
இங்கே வந்து விநாயகர் இருக்காரா?
ம்.
செல்வ விநாயகரை போற்றி, சக்தி விநாயகரை போற்றி, சித்தி விநாயகரை போற்றி, ஐந்து கரத்தானே ஆணை முகத்தானே குன்றில் நின்ற விநாயகர் பெருமாளை நமோ நமக. ஓம் கம் கணபதியே போற்றி, ஓம் கம் கணபதியே போற்றி. சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம மசாலா பாருங்கள், எல்லாம் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் பண்ணுவீங்க. இதே ஆதரவு தொடர்ந்து கொடுங்க.
இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கு தட்டைப்பயிறு போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும். அது வெறும் வயிற்றில் சாப்பிட்றதுக்கு ஒரு டம்ளர் டீ குடித்தோம்னா அருமையாக இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்கு வந்து அவ்வளவு. இங்கே வந்து அரிசி ஊற வச்சாச்சு. இங்கே தட்டைப்பயிறு நைட்டே ஊற வச்சாச்சு. தட்டைப்பயிறு சாப்பாடு வைக்க போகிறேன். தட்டைப்பயிறு சாப்பாடும் தட்டைப்பயிறு போட்டு இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு அதை இப்போ செய்ய போகிறேன். இப்போ மரவள்ளி கிழங்கு நம்ம கட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பக்கம் டீ போட்டு விட்டுடலாம். பால் கொஞ்சம் சாமிக்கு நெய் வைத்து எடுத்து வச்சுட்டு சரி டீ போட்டுடலாம் கொஞ்சம். இங்கே மரவள்ளி கிழங்கெல்லாம் கட் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம தட்டைப்பயிறு கொஞ்சம் சேர்த்துடலாம். காராமணி சேர்த்து விட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
அப்படியே வேகுமாம்மா?
ஆமாம், தண்ணி சேர்த்துட்டோம்னா வெந்துடும். ரெண்டையும் ஒன்றா வச்சிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம். சின்ன பிள்ளையில செஞ்சு சம்மந்தின்னு ஒன்று வச்சு கொடுப்பாங்க.
ம்.
வெறும் கிழங்க வச்சு சம்மந்தி வச்சு கொடுப்பாங்க. நான் வந்து தட்டைப்பயிரெலாம் வச்சு எங்கள் அம்மா செய்வாங்க.
ம்.
அது பச்சை தட்டைப்பயிறு எங்கள் காட்டில் அப்போயெல்லாம் போட்டு விவசாயம் பண்ணியிருப்பாங்க எங்கள் அம்மா. நான் எங்கள் அம்மா ஆளுகள்லாம் வந்து தட்டைப்பயிறு, தட்டைக்காய், மொச்சப்பயிறு இதெல்லாம் போட்டிருப்பாங்க.
ம்.
போட்டு விவசாயம் பண்ணுறப்ப இந்த பச்சைக்காயை காட்டிலேயும் பெரிய பானையை வச்சு அதை வேக வச்சு அன்னாரமே சாப்பிட்றது. அப்போல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க. அப்படி இருக்கும் இந்த தட்டைப்பயிறு செம்மையாக இருக்கும். அதேமாரி தட்டைப்பயிரும் மரவள்ளி கிழங்கும் போட்டு செஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், சோம்பு, ஒரு வரமிளகா, சீரகம் அரைச்சிட்டு வந்துடுவேன். இப்போ வாங்க, நம்ம கிழங்கு வேக வச்சுட்டு வந்தாச்சு. பாப்பாவும் தம்பி ஹோம்ஒர்க் எழுதுறாங்க. கொஞ்சம் ஹோம்ஒர்க் இருக்கா, அதனால சரி பாப்பா கொஞ்சம் டிராயிங் வரையணும்னு போயிட்டாங்க. சரி ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்மாண்டு. இப்போ மரவள்ளி கிழங்கும் தட்டைப்பயிருங்க நான் வேக வச்சுட்டேன். தண்ணியெல்லாம் வடிகட்ட வேண்டாம். இப்போ நம்ம மொதல் மரவள்ளி கிழங்கு கூட்டு பண்ணிடலாம். கடாய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். கிழங்கு கூட்டுக்கு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரியிட்டு இங்கே வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், வரமிளகா ஒன்று, பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். கடுகு நல்லா வெடிச்சது இதை போட்டுடலாம். பச்சை மிளகா வரமிளகாய் சேர்த்துடலாம். போட்டு லைட்டாக மட்டும் உப்பு சேர்க்கலாம். ஏன்னா நம்ம கிழங்குலேயும் உப்பு வேக வச்சுருக்கோம், அதனால் லைட்டாக போட்டிருக்கேன் உப்பு. இங்கே வந்து நான் மசாலா அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இதில் வந்து சீரகம், சோம்பு, ஒரே ஒரு வரமிளகா, மஞ்சத்தூள், தேங்காய் நல்லா வச்சு அரைச்சிட்டு வந்துட்டு இது தட்டைப்பயிர் சாப்பாடு கொஞ்சம் போட்டால் இந்த மசாலா சூப்பராக இருக்கும். நான் இது கொஞ்சம் தட்டைப்பயிர் சாப்பாடு கொஞ்சம் போடுவேன். இப்போ நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிருச்சு. நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த மசாலாவை கொஞ்சமாக கிழங்குக்கு கொஞ்சம், நம்ம தட்டைப்பயிர் சாப்பாடு கொஞ்சம் போட்டால் சூப்பராக இருக்கும். லைட்டாக தட்டைப்பயிர் சாப்பாட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். அப்புறம் நம்ம வேக வச்சு தட்டைப்பயிரை உள்ளே சேர்த்துடலாம். தட்டைப்பயிரும் மரவள்ளி கிழங்கு வேக வச்சுருக்கேன், இதை அப்படியே சேர்த்துடலாம். தண்ணியை வடிகட்ட வேண்டாம்.
சேர்த்துட்டு அந்த கிழங்கு மட்டும் லைட்டாக உடச்சி விடுங்க. அவ்வளோதான். நல்லா வெந்துருச்சுன்னா மல்லித்தழை போட்டு இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் இந்த மரவள்ளி கிழங்கு கூட்டு. இதில் மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம சீரகம், சோம்பு, வரமிளகா வச்சு அரைச்சி ஊற்றிருக்கணும். அந்த மசாலா டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். வேணும்னா கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கோங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே வேண்டாம். கிழங்கு இந்த பக்கம் நான் மாற்றிட்டேன். நல்லா வேகட்டும். நல்லா குழைவாக வெந்தாத்தே நல்லாயிருக்கும். ரொம்ப மசிக்கவும் வேண்டாம். இந்த மாதிரி முழுசு முழுசாக கொஞ்சம் கொஞ்சம் குழைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா சிம்மில் வச்சு, இப்போ சிம்மில் வச்சு விட்றேன். தட்டு போட்டு மூடிட்டோம்னா நல்லா வெந்துட்டுருக்கும். இந்த பக்கம் வந்து நான் தட்டைப்பயிர் சாப்பாட்டுக்கு வந்து குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து தட்டைப்பயிர் சாப்பாடு செஞ்சிடலாம். ஒன் பாட் ரெசிபி சூப்பராக இருக்கும் இந்த தட்டைப்பயிர் சாப்பாடு. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயவும் கடுகு சேர்த்துக்கணும். இங்கே வந்து என்னென்ன கட் பண்ணிட்டு வந்திருக்கேன்னா, இது வந்து மிளகு ரெண்டே ரெண்டு, ஒரு 4 மிளகு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். இங்கே 2 வர மிளகா, 2 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி மொட்டு மொட்டாக அரிஞ்சுக்கணும், அறுக்கக்கூடாது. தக்காளி பழம் ஒரு 2 தக்காளி பழம், அவ்வளவுதான். தட்டைப்பயிர் சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதில் மஞ்சத்தூளும் நம்ம மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவோம். சூப்பராக இருக்கும். நல்லா கடுகு வெடிச்சதுமே நம்ம சேர்த்துடலாம். அப்புறம் இந்த தட்டி வச்சுருக்க பூண்டும் சேர்த்துடலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். வதங்கினா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் இந்த எண்ணெயிலே சேர்த்து விட்டுறணும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சாப்பாடு கொஞ்சம் மஞ்சளாக இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சமாக மிளகாத்தூள், காரத்துக்கு வந்து நீங்கள் சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நானும் சாம்பார் தூள் கொஞ்சம் போடுவேன். கொஞ்சமாக சாம்பார் தூள், நம்ம யோகா சாம்பார் தூள் கொஞ்சம் போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக சாம்பார் தூள், அவ்வளோதான். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துடலாம். 2 தக்காளியை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். உப்பு சேர்த்துடலாம். இப்போயே உப்பு பேஸ்ட் மாதிரி வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசியை சேர்க்கணும். இப்போ வாங்க, நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வதங்கிடணும். அப்போ தான் தட்டைப்பயிர் சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கிருச்சா. இப்போ வந்து நம்ம தட்டைப்பயிர் சேர்த்துக்கலாம். நைட்டே ஊற வச்சுருந்தேன் தட்டைப்பயிறு. இப்போ தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 கைப்பிடி தட்டைப்பயிறு நல்லா கிளறிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இந்த தேங்காய் சோம்பு அரைக்கிறேன் பாருங்க, இந்த மசாலா போட்டு செஞ்சோம்னா தட்டைப்பயிறு சாப்பாடு அருமையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நல்லா வதங்கட்டும். இந்த தட்டைப்பயிறு இருக்குது, இதை கொஞ்சமாக குழம்பு வச்சுக்கலாம் சாயங்காலத்துக்கு லைட்டாக. இப்போ நல்லா வேகட்டும். கொஞ்சமாக வந்து அந்த மசாலா கழுவி தண்ணி மட்டும் சேர்க்க போகிறேன். பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. அந்த மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாடை போயிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் 1.25 டம்ளர் அரிசி சேர்த்துருக்குறேன். தட்டைப்பயிறு சாப்பாடுனா தம்பி கொஞ்சம் நல்லா சாப்பிடுவான். சரி, ஸ்கூலுக்கு எப்படி ஒன் பாட் ரெசிபினா அம்மா சாப்பாடு கொஞ்சம் சேர்த்தே கொடுத்து விடுங்க, 2 டிஃபன்லன்றுவான் பசங்களுக்கு கொடுக்க. அதனால தான் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இந்த அரிசி வந்து குக் ஆகட்டும். அப்போத்தான் நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். வாங்க, சாப்பாட்டுக்கு வந்து கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துடலாம். மல்லித்தழை சேர்த்துட்டு இப்போ அரிசிக்கு வந்து நம்ம அளவாக தண்ணி சேர்த்துடலாம்.
நான் 1.25 டம்ளருக்கு 1.5 செம்பு தண்ணி வச்சுருக்கிறேன். அது நம்ம வீட்டு சாப்பாட்டு அரிசினால இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பாட்டு அரிசி சேர்த்துருக்கோம், அப்போ எப்பயுமே தண்ணி கொஞ்சம் சேர்த்து வச்சாத்தேன். இப்போ அவ்வளவுதான். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். ஒரு 3 விசில் விட்டுருங்க. உப்பு கொஞ்சமாக போடணும், லைட்டாக போட்டு நல்லா கிளறி விட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிடலாம். அந்த பக்கம் வந்து நமக்கு வந்து மரவள்ளி கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து நமக்கு மரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதுலேயுமே கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
மா
அம்மா வந்துட்டிங்களா தங்க?
ஆ ஆ
ட்ராயிங் வரைஞ்சாச்சா? வரைஞ்சிட்டு குளிச்சுட்டு வந்துருச்சு பாப்பா. அது மாதிரி நான் சமையல் வேலையும் முடிச்சிட்டேன். இப்போ அம்மா டீ போட்டு தரேன். சூப்பராக வருங்க. கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். எடுத்துட்டு வாங்க. யோக பிரியா போய் இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தியா தலை அலசிரு பாப்பா அப்படின்னு தலை அலசிட்டு வந்துட்டாங்க. என்ன தங்க டிராயிங்கும் வரைஞ்சிட்டாங்க.
ஆ
அவங்க அப்பாவுக்கு வந்து நைட்டே வந்து பிடிஎஃப்லாம் வந்துருந்துச்சா, செல்லில் வந்து வந்துருந்துச்சு. இந்த பிள்ளைக்கு ஸ்கூலில் வரைஞ்சிட்டு வர சொல்லி படிச்சுட்டு வர சொல்லி. அவங்க வர லேட் ஆயிடுச்சு. அதனால இப்போதான் காலையில் சொன்னாங்க. டக்கு டக்குன்னு இப்போ எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக வந்து டிராயிங் வரைஞ்சிட்டாங்க.
மரமாட்டம் இருக்கா? இது ஃபேமிலி ட்ரீமா.
மரமாட்டம் இருக்குதாங்க. ஆ
இது மாதிரி father, mother, sister, brother, uncle, aunty, grandfather, grandmother, அவ்வளோதான்.
ம் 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 Very good. சரி, போய் நல்லா மார்க் எடுத்துட்டு வாங்க. பரீட்சை வந்து தொடங்கிட்டாங்க. திங்கக்கிழமையிலேருந்து பரீட்சை வர சூப்பராக வந்துட்டு பாப்பா. சரி வச்சுட்டு தலையை உணர்த்துங்க. அம்மா உங்களையும் டீ போட்டு தரேன்.
ம் அம்மா
பிரியா தலையை உணர்த்த அம்மா தலசி விட வந்துட்டாங்க. இப்போ டீ ஆற்றி கொடுத்துட்டு வரேன். விசில் வர வரப்போகுது. என்ன இந்த உனக்கு தான் டீ, அப்பாவுக்கு.
எனக்கு
இன்னைக்கு வீடியோ எடுக்கிறது எங்கள் வீட்டுக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாங்க ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்கிறதுனால மணி 7:15 ஆயிடுச்சு. தம்பி குளிக்க போயிட்டான், பாப்பா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. டீ கொடுத்துட்டோம்னா அப்புறம் விசில் வந்து வரப்போகுது. 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்தா.
தலையை உணர்ந்துறேன்.
ம் முதல் விசில் வந்துருச்சு. இன்னும் 2 விசில் வரப்போ ஆஃப் பண்ணிடலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
அம்மா என்னம்மா பேசி உட்காந்து டீ.
அப்பா நான் ராசி பார்த்துட்டு இருந்தேன்னா
என்ன ராசி?
அதாவது சொல்லிக்கிட்டு இருந்தாங்க எனக்கு இன்னைக்கு புகழாக அப்படின்னு. அதனால் அப்பா கேட்டுட்டு இருந்தாரு, கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன்.
நல்லா டீ குடிச்சிட்டு இருக்கேன் உட்காந்து.
ம் சரி, டீ குடிச்சிட்டு பார்க்கலாம். எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு.
நான் நல்லா இல்லை, நான் வீடு எடுக்கும்போது நல்லா பிஸ்கட் உட்காந்து.
பரவாயில்ல. நீ இப்போ முக்குவீல அப்போ இப்போ மசாலாவெல்லாம் பாரு. நேற்று நிறைய 3 ஆர்டர்ஸ் தான். அவங்களுக்கு சிக்கன் 65 மசாலா தான் 1/4 கிலோ 1/4 கிலோ கேட்டிருந்தாங்க.
ஆ
ம் சரி, நீங்கள் போய் டீ குடிங்க, அப்புறம் பார்க்கலாம்.
ஆ
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. தம்பிக்கு வந்து போட்டு கொடுத்துடலாம். விசில் கொஞ்சம் அடங்கிருச்சு, இப்போ எடுத்து விட்டுறலாம். அவங்க அப்பாவுக்கு சிக்கன் பிரியாணி செய்ய தெரியுமா, மட்டன் பிரியாணி செய்ய தெரியுமா, கோலா உருண்டை செய்ய தெரியுமா, என்ன தட்டைப்பயிர் சாப்பாடோட. இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, பார்த்துடலாம்.
இப்போ ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
யாரா இருக்கு?
அம்மாவுக்கு ஹரிசுக்கு.
அப்படியா?
இப்படி தூக்கி வைங்கப்பா, இப்படி தூக்கி வைக்காதீங்கப்பா.
சரி, அப்படி சூப்பராக இருக்கு பாருங்க தட்டைப்பயிர் சாப்பாடு. நல்லா சூப்பராக இருக்கும். இந்த சுட சுட அந்த மழை மோடத்துக்கு இந்த மாதிரி செஞ்சோம்னா அண்ணனை போட்டு கொடுத்துடலாமா?
போட்டு கொடு.
நல்லா இருக்கும் இந்த மாதிரி. இப்போ வந்து கொஞ்சம் வந்து மரவள்ளி கிழங்கு கூட்டு.
சாப்பாடு சாப்பாடு வந்து நல்லா மணமாக இருக்குமா? சாப்பாடு வந்து நல்லா மணமாக இருக்குமா?
ஆமாம், எப்படி மணக்குது?
செம்மையான மணம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சூப்பரான தட்டைப்பயிறு சாப்பாடு, மரவள்ளி கிழங்கு தட்டைப்பயிறு போட்டு ஒரு கூட்டு பண்ணியிருக்கிறேன். பார்த்தாங்க, சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
ஆமாம், அப்படியே சாப்பிட்றதா சூடா?
சுட சுட சாப்பிடு.
கோமாளி மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி தட்டைப்பயிறு சாப்பாடு நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க. எங்கள் வீட்டுக்காரர் நல்லெண்ணெய் நெய் விட்டு சாப்பிடுவார். ஹரிஸு பாப்பாவெல்லாம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும் நெய் விட்டு சாப்பிடுவார். சூப்பராக இருக்கும். நாளைக்கு வந்து சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends, thank you.